Praise the Lord. ஆண்டவருக்கு மகிமை. இந்த அற்புதமான காலையில உங்களை சந்திக்கிறது மகிழ்ச்சியா இருக்கிறது. உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். மத்தேயு சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். குருடர் பார்வையடைகிறார்கள், சப்பாணிகள் நடக்கிறார்கள், குஷ்டரோகிகள் சுத்தமாகிறார்கள், செவிடர் கேட்கிறார்கள், மரித்தோர் எழுந்திருக்கிறார்கள், தரித்திரருக்கு சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுகிறது. ஆமென். இந்த வார்த்தைகளுக்காக ஆண்டவரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். யோவான் காவலில் வைக்கப்பட்டிருக்கிறார். காவலில் இருக்கிற யோவான் தன்னுடைய சீஷர்களை அழைத்து இயேசு செய்கிற அற்புதங்களை எல்லாம் கேள்விப்பட்டு, நீங்க போய் அவர்கிட்ட கேளுங்க, வருகிறவர் நீர்தானா அல்லது வேறு ஒருவர் வருவதற்காக நான் காத்திருக்க வேண்டுமா என்று போய் கேளுங்கள் என்று சொல்லுகிறார். அவர்கள் கேட்பதற்காக போகிறார்கள். வருகிறவர் நீர்தானா அல்லது வேறு ஒருவர் வருவதற்காக காத்திருக்க வேண்டுமா என்று யோவான் கேட்கிறார் ஐயா என்று கேட்கப் போகிறார்கள். ஆம், நான் தான் என்று அவர் பதிலளிக்கவில்லை. அதற்கு அவருடைய பதில் எப்படி இருந்தது பாருங்கள். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, நீங்கள் கேட்கிறதையும் காண்கிறதையும் யோவானிடத்தில் போய் அறிவியுங்கள். நீங்கள் என்ன கேட்கிறீர்களோ என்ன காண்கிறீர்களோ அதை போய் யோவானிடத்திலே சொல்லுங்கள். குருடர் பார்வை அடைகிறார்கள், அதை நீங்கள் காண்கிறீர்கள். சப்பானிகள் நடக்கிறார்கள், காண்கிறீர்கள். குஷ்டரோகிகள் சுத்தமாகிறார்கள், காண்கிறீர்கள். செவிடர் கேட்கிறார்கள், காண்கிறீர்கள். மரித்தோர் எழுந்திருக்கிறார்கள், காண்கிறீர்கள். தரித்திரருக்கு சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுகிறது, அதை கேட்கிறீர்கள். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, யோசித்து பாருங்கள். இயேசு சொல்லுகிறார், நீங்கள் காண்கிறதையும் கேட்கிறதையும் போய் யோவானுக்கு அறிவியுங்கள். குருடர் பார்வை அடைகிறார்கள். இயேசுனுடைய ஊழியம் பாருங்கள், குருடர்கள் பார்வை அடைகிற ஊழியம். அவருடைய ஊழிய பயணத்திலே அநேக குருடர்களுடைய கண்களை திறந்தார். நீங்கள் சபைக்காக ஊழியருக்காக ஜெபம் பண்ணுங்கள், ஊழியத்திற்காக ஜெபம் பண்ணுங்கள், எதிர்கால ஊழியத்திற்காக ஜெபம் பண்ணுங்கள். எதற்காக? குருடர்கள் பார்வையடைய வேண்டும், சப்பானிகள் நடக்க வேண்டும். தேவாலயத்திலே பிச்சை எடுத்துக் கொண்டிருந்த சப்பானி நடந்தது போல கர்த்தர் அநேக சப்பானிகளை நடக்க பண்ண வேண்டும். குஷ்டரோகிகள் சுத்தமாகிறார்கள், குஷ்டரோகங்கள் சுத்தமாக வேண்டும். செவிடர்களுக்கு காதுகள் திறக்க வேண்டும். மரித்தோர் எழுந்திருக்கிறார்கள். ஊழியத்திலே மரித்தோர் எழும்புவதும் ஊழியத்தின் ஒரு பகுதியாகத்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, ஊழியம் எவ்வளவு வல்லமை உள்ளது பார்த்தீர்களா?
இயேசுவை போல ஊழியம் செய்ய வேண்டும் என்கிற ஆசைதான் என் உள்ளத்தில் அதிகமாயிருக்கிறது. இயேசுவை போல ஊழியம் செய்ய வேண்டும் என்கிற தாகம்தான் அதிகமாயிருக்கிறது. இயேசுவை போல ஊழியத்தில் பிரகாசிக்க வேண்டும், குருடர் பார்க்க வேண்டும், சப்பானிகள் நடக்க வேண்டும், குஷ்டரோகிகள் சுத்தமாக வேண்டும், செவிடர்கள் கேட்க வேண்டும், மரித்தோர் எழுந்திருக்க வேண்டும், சுவிசேஷம் பிரசங்கிக்கப்பட வேண்டும். இதுதான் நோக்கமாயிருக்கிறது. ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. அப்படி நடக்குமானால் எவ்வளவு மக்கள் ரட்சிக்கப்படுவார்கள், எவ்வளவு திரளாய் ஆண்டவரை ஏற்றுக்கொள்வார்கள், எவ்வளவு திரளாய் ஆண்டவருக்கு தங்களை அர்ப்பணிப்பார்கள், எவ்வளவு திரளாய் ஆண்டவருடைய சமூகத்துக்கு வருவார்கள் என்று யோசித்து பார்க்கிறேன். அது ஆச்சரியமாயிருக்கும் அல்லவா? Glory to God. மிகுந்த ஆச்சரியத்தை உண்டாக்கும் அது. ஆண்டவரே, எங்கள் விசுவாசிகளிலும் அநேகர் இப்படி வல்லமை பெற்றவர்களாய் இருக்கட்டும் என்று நான் விரும்புகிறேன், ஜெபிக்கிறேன். எல்லா விசுவாசிகளும் தேவ வல்லமையினால் நிரப்பப்பட்டு, எல்லா விசுவாசிகளும் ஆவியின் வரங்களால் நிரப்பப்பட்டு, இப்படி குருடர் பார்க்க, செவிடர் கேட்க, சப்பானிகள் நடக்க, குஷ்டரோகிகள் சுகமாக, மரித்தோர் உயிர் உயிரோடு எழுந்திருக்க, இப்படிப்பட்ட வெளியரங்கமான அடையாளங்களை அற்புதங்களை செய்கிற மக்கள் எங்கள் மக்களாய் இருந்தால் எவ்வளவு பெரிய மகத்தான செயல்கள் இந்த தேசத்தில் ஏற்படும் என்று யோசித்து பார்க்கிறேன். ஆண்டவரே, உம்மது வல்லமையினால் எங்களை நிரப்பும் என்று நான் ஜெபிக்க விரும்புகிறேன். ஜெபம் பண்ணலாமா? பரலோகத்தில் இருக்கிற எங்கள் தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம் ஐயா. நீர்தான் மேசியா என்பதற்கு நீர் கொடுத்த பதில் வித்தியாசமாயிருந்தது. உம்முடைய ஊழியந்தான் அதற்கு பதில் சொல்லிற்று. நீர் வார்த்தையினால் பதில் சொல்லுகிறவர் அல்ல, ஊழியத்தினால். அந்த ஊழியத்தில் நடந்த அற்புதங்களினால், அதிசயங்களினால், அடையாளங்களினால், சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுகிறதுனால் நீர் பதில் கொடுத்தது போல இந்த உலகத்திற்கு நாங்கள் ஊழியக்காரர்கள் என்று நாங்கள் வாயினால் சொல்லுகிறவர்களாக அல்ல, ஊழியத்தினுடைய வல்லமையின் செயல்கள் மூலமாய் கர்த்தருடைய ஊழியக்காரர் நாங்கள் என்று உலகம் அறிந்து கொள்ளத்தக்கதாக ஆண்டவர் எங்களை உம்முடைய கரத்தில் ஒரு வல்ல கருவியாய் பயன்படுத்தும்படி ஜெபிக்கிறோம். உம்முடைய கரங்களில் ஒப்படைக்கிறோம். பெரிய காரியங்களை செய்யும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, வல்லமையால் நிரப்புவாராக. ஆமேன்.